டேய் நாயே, ஆல்ரெடி இவங்க ஊர்ல நிறைய பேருக்கு சுகர் இருக்கு. இதுல 100 கிராம் பாக்கெட்ல 9 ஸ்பூன் கிட்ட சுகர் போட்டுட்டு மைதா பாமாயில போட்டு வச்சிருக்கீங்க. இதுல இவன் வேற வாங்கி வாங்கி சாப்பிடுறான். சுகர் வந்துச்சுன்னா அப்புறம் இவனுக்கு யாரா பொண்ணு கொடுப்பா? ச்சே, என்னை பார்த்து கத்துக்கோடா. என்னது உன்னை பார்த்து கத்துக்கணுமா? தூ நாயே, நான் ஒன்னும் உன்ன மாதிரி நான் ஒரு ஹெல்த்தி பிஸ்கெட்டு என்ன சாப்பிட்டா பால் சாப்பிட்டா சக்தி வரும்லாம் உருட்டலடா. நான் ஒரு கம்ப்ளீட் கக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். என் பிஸ்கெட் மேலேயே சுகர் கிறிஸ்டல்ஸ் தான் தூவி இருப்பாங்க. எப்பயாச்சும் ஒரு வாரம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. உன்ன மாதிரி கலப்படமான நல்லவனா இருக்கிறது பதிலா சுத்தமான கெட்டவனா இருந்துட்டு போயிடுவேன்டா. ஆமா, இவர் பெரிய மாரி தனுஷ், வாய பாரு. எந்தல என்ன உன்ன மாதிரி மைதாவா இருக்கு? 63% கோதுமை மாவு, பால், வைட்டமின் டி, B12 எல்லாம் போட்டு செஞ்ச ஹெல்த்தி பிஸ்கெட்ரா நானு. இன்னும் நல்லது மட்டுமே சொல்றேன், கெட்டது யாரும் தாத்தா வந்து சொல்லுவாரா? எந்தல ஒரு டைப் ஆஃப் சுகர் மட்டும் தான் இருக்கு. ஆனா உந்துல sugar, liquid glucose, invert sugar சிரப்னு 3 type of sugar இருக்குடா. அந்த கேவலமான இன்வெர்ட் சுகர் சிரப்ல கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமா இருக்கு. அது பிளட் சுகர் லெவல்ஸ் ரேபிடா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். உன்னோட 100 கிராம் பிஸ்கெட்ல 25.7 கிராம்னு 6 ஸ்பூன் சுகர் இருக்குடா. எந்த விட வெறும் 3 ஸ்பூன் தான் கம்மி. உன் பேர் மட்டும் தான் milk bukis. ஆனா உந்துல இருக்கிற மில்க் ப்ராடக்ட்ஸ் வெறும் 3.4% ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கப்புறம் நீ சொன்ன விட்டமின்ஸ்லாம் தம்மா துண்டு ஃபார்மாலிட்டிக்கு போட்டு வச்சிருக்கீங்க. உந்துல இவ்வளவு பேட் இருக்கும் போது அந்த தம்மா துண்டு குட்னால ஒரு யூஸும் இல்லடா. என்னை விட உன்னதான் சின்ன பசங்க அதிகமா அடிக்கடி வாங்கி சாப்பிடுறாங்க. அவங்களுக்கு தான் சீக்கிரம் சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகி டயபிட்டிஸ் வரும். ஏய், நான் என்ன பண்றது? அதுதான் பாக்கெட் முன்னாடி எவ்வளவு இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு போட்டிருக்கோம்ல, அதை இவங்க படிக்காம வாங்க நான் என்னடா பண்றது? நிறைய பேருக்கு அந்த இன்கிரீடியன்ஸ் பத்தி நாலேஜே இல்லடா. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிடுற ஃபுட்ல என்ன இருக்குன்னு தெரியாம இஷ்டத்துக்கு சாப்பிட்டா எல்லா நோயும் தான் வரும்.